10 மணி நேரத்தில் பஹ்ரைன், சவுதி அரேபியா உள்ளிட்ட 5 நகரங்களில் 5க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ராபா புக் ஆப் ரெக்கார்டில் உலக சாதனை படைத்தவருக்கு விருது மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சவுதி அரேபியாவில் தொழில் அதிபராக இருக்கும் நபர் பத்ருத்தீன் அப்துல் மஜீத். இவர் பஹ்ரைனில் உள்ள பாரதி தமிழ் சங்கம் நடத்திய பொங்கல் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராகவும் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற இஸ்லாமியர்கள் நிகழ்விலும் கலந்து கொண்ட பின்பு ஆந்திரா கேரளாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிகளில் சிறப்புரையாற்றும் போது உலக சாதனையின் அவசியத்தையும் அரசு போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் பங்கேற்பதன் கட்டாயத்தையும் ஊக்கமளித்து பேசியது பார்வையாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்வுகளில் அனைத்தும் இராபா உலக சாதனை புத்தகத்தால் உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சான்றிதழ் மற்றும் கேடயம் இராபா மீடியாவின் நிறுவனர் பிரசன்னா இராமானுஜம் வழங்கினார். உடன் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவஹர்லா கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
சவுதி அரேபியாவிலே தொழிலதிபராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் பத்ருதீன் அவர்கள் ஒரு உலக சாதனையை படைத்திருக்கிறார். அதற்காக முதலில் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரபா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் என்ற நிறுவனம் 10 மணி நேரத்தில் 5 நகரங்களிலே 5 வெவ்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்களுக்கு மத்தியில் 5 பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளிலே பங்கு கொண்டு நமது பத்ருதீன் அவர்கள் இந்த சாதனையை புரிந்துள்ளதை சரியான முறையில் பதிவு செய்து இந்த உலக சாதனை விருதை அவருக்கு அளித்திருக்கிறது. சகோதரர் பத்ருதீன் அவர்கள் மனிதநேய மிக்க செயல்பாட்டாளர். அப்படியான 5 நிகழ்வுகளிலே தான் அவர் பங்கு கொண்டிருக்கின்றார். இந்த சாதனையை படைத்த அருமை சகோதரர் பத்ருதீன் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பயணங்கள் தொடரட்டும். இன்னும் அதிகமான மனிதநேய பணிகள் தலை தோங்கட்டும்.